அன்பர்களே, மகாராஷ்டிராவின் எல்லா அரசியல் கணக்குகளையும் தகர்த்து எதிரிகளின் கனவில் மண்ணை போட்டு மூன்றாவது முறையாக மகராஷ்டிரா முதல்வராக தேவேந்திர பட்னாவிஸ் பதவியேற்றுள்ளார். பதவியேற்கும் முன் சனாதன தர்மப்படி தாயார் சரிதா பட்னாவிஸிடம் ஆசி பெற்று கோமாதா பூஜை செய்து மும்பை கிராம தேவதையான ஆதிமும்பாதேவி ஆலயத்திற்கும் பிரபல சித்தி விநாயகர் ஆலயத்திற்கும் சென்று தரிசனம் செய்துவிட்டு பதவியேற்பு விழாவுக்கு வந்தார். பாரத பிரதமர் நரேந்திர மோடி, பாஜக ஆளும் மாநிலங்களின் முதல்வர்கள், மத்திய அமைச்சர்கள் உள்ளிட்ட பிரபலங்கள் இந்த பதவியேற்பில் பங்கேற்றார்கள். யார் இந்த பட்னாவிஸ் என்று பார்ப்போமா? 1970ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 22ஆம் தேதி நாகபுரியில் கங்காதர் பட்னாவிஸின் மகனாக பிறந்தார். இவரது தந்தை ஜனசங்கத்தில் இருந்தார். மகாராஷ்டிரா சட்டமன்ற மேலவை உறுப்பினராகவும் பணியாற்றினார். எமர்ஜென்சி காலத்தில் இவர் கைது செய்து சிறையில் அடைக்கப்பட்டார். தாயார் சரிதா பட்னாவிஸ் விதர்பா வீட்டு வசதி கடன் வழங்கும் சங்க இயக்குநராக இருந்தார். நாகபுரியில் இந்திரா கான்வென்ட் பள்ளியில் 6ஆம் வகுப்பு படித்துக் கொண்டிருக்கும் போது இந்திரா காந்தி நெருக்கடி நிலையை அறிவித்தார். எதிர்த்து கேள்வி கேட்டவர்களெல்லாம் சிறையில் அடைக்கப்பட்டார்கள். பட்னாவிஸின் தந்தை கங்காதரராவ் பட்னாவிஸும் கைது செய்து சிறையில் அடைக்கப்பட்டார். இதனால் கோபமடைந்த தேவேந்திர பட்னாவிஸ் தான் படிக்கும் பள்ளியின் பெயரில் இந்திரா என்று இருப்பதால் அந்த பள்ளியில் படிக்க மாட்டேன் என்று தெரிவித்தார். அவரது பிடிவாதத்தால் அங்கிருந்து அவரை மாற்றி சரஸ்வதி வித்யா மந்திரில் சேர்த்தனர். இப்படி சிறு வயதிலேயே தேசிய சிந்தனையுடன் அவர் விளங்கினார். பின்னர் நாக்பூரில் பட்டப்படிப்புடன் நாக்பூர் பல்கலைக்கழகத்தில் சட்டக்கல்வி மற்றும் ஜெர்மன் பெர்லின் பல்கலைக்கழகத்தில் பிசினஸ் மேனேஜ்மெண்ட் பட்ட மேற்படிப்பு படித்தார். கல்லூரி நாட்களில் RSS அமைப்பின் மாணவர் இயக்கமான ABVP என்று அழைக்கப்படும் அகில பாரதிய வித்யார்த்தி பரிஷத்தில் இணைந்து பணியாற்றினார். 1992ஆம் ஆண்டு தனது 22வது வயதில் நாகபுரி மாநகராட்சி உறுப்பினரானார். 1997 முதல் 99 வரை தனது 27வது வயதில் மாநகராட்சி மேயராக பணியாற்றினார். 1999 முதல் நாகபுரி மேற்கு தொகுதி சட்டப்பேரவை உறுப்பினராக இருந்தார். 2014 முதல் 19 வரை மகாராஷ்டிரா முதல்வராக பணியாற்றினார். 44 வயதில் முதல்வரான இவர் மகாராஷ்டிராவில் தொடர்ந்து 5 ஆண்டு முதல்வராக இருந்த இரண்டாவது நபர் என்ற பெருமையை பெற்றார்.
இரண்டாவது முறையாக 2019இல் அஜித் பவார் உதவியுடன் முதல்வராக பதவியேற்றார். ஆனால் இந்த அரசு சில நாட்களே நீடித்தது. பின்னர் ஏக்நாத் ஷிண்டே அமைச்சரவையில் துணை முதல்வராக பதவியேற்றார். தற்போது மூன்றாவது முறையாக மீண்டும் பல்வேறு பிரச்சனைகளை தாண்டி கருத்து கணிப்புகளை எல்லாம் தவிடுபொடியாக்கி தனது சாதுரியத்தால் முதல்வராக பதவியேற்றுள்ளார். இவருக்கு அமிர்தா பட்னாவிஸ் என்ற மனைவியும் ஒரு மகளும் உண்டு. இவர் கடந்த முறை 5 ஆண்டுகள் முதல்வராக இருந்தபோது மகாராஷ்டிராவில் செய்த பணிகள் தற்போதும் பேசப்படுகிறது. அடுத்த 5 ஆண்டுகள் இவரது ஆட்சி சிறப்பாக இருக்கும் என்று அரசியல் நோக்கர்கள் கூறுகின்றனர்.